இந்தி என்கிற ஆபத்து வந்த போதும், கல்விக் கொள்கை என்கிற ஆபத்து வந்த போதும், இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்த போதும், சமூக நீதி சமத்துவம் உள்ளிட்ட கோட்பாடுகளுக்கு ஆபத்து வந்த போதும் பாஜக, சங்க பரிவார, ஆர் எஸ் எஸ், மோடி கும்பலால் ஒன்றிய அரசினுடைய துரோகங்களையும் அடிமைகளை துணைக்கு அழைத்துக் கொண்டு அவர்கள் மீது சவாரி செய்து கொண்டு ஒரு ரயில்வே திட்டத்திற்கு நிதி கேட்டோம்னா நிதி கிடையாது, விவசாயிகளுக்கு நிதி கேட்டோம்னா கிடையாது, குடியிருப்பு கட்டுவதற்கு நிதி கேட்டோம்னா கிடையாது, கல்விக்கு நிதி கேட்டா கிடையாது. தமிழ்நாட்டை ஓரணியில் திரட்டி வெற்றி பெற்று காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். D Facts தோழர்களுக்கு வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு என்கிற மாபெரும் பரப்புரை மற்றும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஒப்பாரும் மிக்காருமற்ற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்டு கதவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தட்டி தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படுகிற துரோகத்தையும் அந்த துரோகத்தை மீறி தமிழ்நாடு எப்படியெல்லாம் வளர்கிறது, எதன் துணை கொண்டு வளர்கிறது என்பதையெல்லாம் விளக்கி ஓரணியில் இணைவதற்கான அழைப்பை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டு ஏறக்குறைய ஐந்து நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த அஞ்சே நாளில் தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ஒரு லட்சம் பேர் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசினுடைய துரோகங்களையும் டெல்லியினுடைய ஆதிக்கத்தையும் அதை எதிர்த்து தமிழ்நாடு போராடி பெறக்கூடிய வெற்றிகளையும் மக்கள் மத்தியில் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக சாதியால், மதத்தால், இனத்தால், மொழியின் பெயரால், வெவ்வேறு அடையாளத்தின் பெயரால் பிரிந்து கிடந்த தமிழின மக்களை, தமிழ்நாட்டை திராவிடம் என்கிற தத்துவத்தின் கீழ், சமூக நீதி என்கிற கோட்பாட்டின் கீழ் ஓரணியில் திரட்டி காட்டிய இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். நீதி கட்சி தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அந்த லெகசியை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மூமெண்டாக திமுக இருக்கிறது. இந்தி என்கிற ஆபத்து வந்த போதும், கல்விக் கொள்கை என்கிற ஆபத்து வந்த போதும், இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்த போதும், சமூக நீதி சமத்துவம் உள்ளிட்ட கோட்பாடுகளுக்கு ஆபத்து வந்த போதும் தமிழ்நாட்டை ஓரணியில் திரட்டி வெற்றி பெற்று காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மண்ணுக்கு, மானத்திற்கு, மொழிக்கு ஆபத்து வந்திருக்கிறது. அதை முறியடிப்பதற்காக, மண்ணை காக்க, மொழியை காக்க, மானத்தை காக்க தமிழ்நாட்டை ஓரணியில் திரளுவோம், திரட்டுவோம் என்கிற முழக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் வீதிக்கு வந்திருக்கிறது. யாரால் ஆபத்து வந்திருக்கிறது? ஒன்றிய அரசை ஆளக்கூடிய பாஜக, சங்க பரிவார, ஆர் எஸ் எஸ், மோடி கும்பலால் தமிழ்நாட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா, இந்தியாவில் அவர்கள் எந்தெந்த மாநிலத்தை எல்லாம் டார்கெட் பண்ணாங்களோ எல்லா மாநிலத்தையும் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். காஷ்மீர்ல, பஞ்சாப்ல, குஜராத்ல, மகாராஷ்டிரால, மத்திய பிரதேசல, உத்தரப்பிரதேசல, பீகார்ல, ஒடிசால, இப்படி எங்கெல்லாம் அவர்கள் விரும்பினார்களோ எல்லா இடங்களிலும் அவர்கள் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். கேரளாவில் கூட ஒரு எம்பி ஜெயிச்சிருக்காங்க. அதே போல எந்த இயக்கங்களை எல்லாம் குறிவைத்தார்களோ அத்தனை இயக்கத்தையும் கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி வீழ்த்தி இருக்கிறார். ஆனால் பத்து ஆண்டுகளில் மூன்று முறை, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு மூன்று முறை மோதி பார்த்து வீழ்த்த முடியாத ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அவரால் வெல்ல முடியாத ஒரே மண் தமிழ்நாட்டு மண், தமிழ் இனம், தமிழ் நிலம். அப்ப அதை நோக்கி எப்படியாவது டார்கெட் பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய அடிமைகளை துணைக்கு அழைத்துக் கொண்டு அவர்கள் மீது சவாரி செய்து கொண்டு அந்த அடிமைகளை முன்னால் காட்டிக்கொண்டு நாங்கள் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று அமித்ஷா திமிரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பின்னணியில் தான் தமிழ்நாட்டு மக்களை ஓரணியில் திரட்ட வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. இன்னைக்கு எல்லா வகையிலையும் நெருக்கடி. தமிழ்நாட்டு மக்கள் உழைத்து கொடுக்கக்கூடிய வரி பணத்துல ஒரு ரூபா கொடுத்தோம்னா இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி வருது. ஒரு ரயில்வே திட்டத்திற்கு நிதி கேட்டோம்னா நிதி கிடையாது. ஒரு சாலை மேம்பாட்டு திட்டத்திற்கு நிதி கேட்டோம்னா நிதி கிடையாது. கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டோம், ரயில்வே ஸ்டேஷன் நீங்க கட்டி கொடுங்கன்னு கேட்டா ரயில்வே ஸ்டேஷன் நீங்களே கட்டிக்கங்க உங்க காசுல அப்படின்னு சொல்றது. விவசாயிகளுக்கு நிதி கேட்டோம்னா கிடையாது. குடியிருப்பு கட்டுவதற்கு நிதி கேட்டோம்னா கிடையாது. வீடு கட்டும் திட்டத்துல வந்து ஒன்றரை லட்சம் ரூபா கொடுத்துட்டு பி எம் ஏஒய்னு பேர் வச்சுக்கிறது, எட்டரை லட்சம் ரூபா கொடுக்கக்கூடிய மாநில அரசினுடைய பங்களிப்பை இருட்டடிப்பு செய்யறது. கல்விக்கு நிதி கேட்டா கிடையாது. அதே போல பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சிறப்பு திட்டம் கூட கிடையாது. இவ்வளவு பெரிய நெருக்கடியை வந்து பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்து வந்திருக்கிறது. இந்த நெருக்கடி எல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் ஒரு எளிய மக்கள், சாதாரண பின்புலத்திலிருந்து வரவங்க, ஒரு பெரிய விஷயங்களை கனவு காண முடியாத ஒரு ஒரு ஏழ்மையின் கோரப்பிடியிலிருந்து வரக்கூடியவர்கள் அரசு அதிகாரங்களுக்கும் அதிகார பதவிகளுக்கும் பெரிய பெரிய கம்பெனிகள்ல முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சம்பளத்திற்கும் போய் வேலைக்கு அமரக்கூடிய சாதனை திட்டமான நான் முதல்வன்ல தொடங்கி புதுமை பெண், மகளிருக்கான உரிமை தொகை, இலவச பேருந்து பயண திட்டம், பட்டா வழங்கக்கூடிய திட்டங்கள், அதே போல பெரும் பெரும் மருத்துவமனைகள், பெரிய பெரிய நூலகங்கள், தமிழ்நாடு முழுக்க லட்சம் கிலோமீட்டருக்கு மேல கிராம சாலை மேம்பாடு, இப்படி ஆயிரத்தி எட்டு திட்டங்கள். ஒவ்வொரு ஊர்லயும் பெரிய பெரிய தொழிற்பேட்டைகள், தொழில் நிறுவனங்கள், இந்தியாவிலேயே முதலீட்டுக்கு உகந்த மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாட்டை அதல பாதாளத்திலிருந்து மீட்டு முன்னணிக்கு கொண்டு வந்திருக்கிறது. எல்லாம் செஞ்சு ஒரு நாலு சதவீத மக்கள் தொகை, நாலு சதவீத நிலப்பரப்பும் ஆறு சதவீத மக்கள் தொகையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்தியாவினுடைய பொருளாதாரத்திற்கு பத்து சதவீதம் வரைக்கும் பங்களிப்பு செய்து என்கிற மகத்தான சாதனை நிகழ்த்தியிருக்கிறோம். இந்திய மாநிலங்களிலேயே அதிகப்படியான வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் என்கிற பிரம்மாண்ட வளர்ச்சியை உறுதி செய்திருக்கிறோம். ஒன்றிய மோடி அரசு இவ்வளவு நெருக்கடி கொடுத்த பிறகும் இவ்வளவு பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு காரணம் தமிழ்நாடு ஓரணியில் நின்றதுதான். அந்த ஓரணியில் நிற்கிற தமிழ்நாட்டை பிரித்து விடலாம் என்று இங்கே இருக்கக்கூடிய அடிமைகளோடு பாஜக என்கிற ஆதிக்க சக்தி உள்ளே நுழைகிறது. அதை முறியடிப்பதற்காக தமிழ்நாட்டின் மண்ணையும் மொழியையும் மானத்தையும் காப்பாற்றுவதற்கு இங்கே நிகழக்கூடிய நலத்திட்டங்கள் மீனவர்களுக்கு, மாணவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஏழைகளுக்கு, பழங்குடிகளுக்கு என்று எல்லா தரப்புகளுக்கும் நிகழக்கூடிய எல்லா வகையான நலத்திட்டங்களும் நல உதவிகளும் தொடர்வதற்கும், டெல்லியினுடைய அடிமைத்தனத்தில் ஒரு நாளும் தமிழ்நாடு சிக்காது என்கிற அந்த வரலாற்று பெருமிதத்தை தொடர்ச்சியாக தக்க வைப்பதற்கும், அடிமைகளையும் எஜமானர்களையும் சேர்த்தே அடித்து விரட்டுவதற்காக தமிழ்நாட்டு மக்களை ஓரணியில் திரட்டுகிறது திராவிட முன்னேற்ற கழகம். மண்ணை, மொழியை, மானத்தை காக்க ஓரணியில் திரள்வோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.